சத்திய வேதம் சரித்திர வேதமே என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம கடந்த சில வாரங்களாக பைபிள் அண்ட் எத்திக்ஸ், அதாவது திருமறையில் சொல்லப்பட்ட அறநெறிகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நீங்கள் ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி உங்களை அக்கிரமக்காரன் என்று பேசுகிறவனுடைய விஷயத்தில் அவற்றின் நிமித்தம் தேவனுடைய நாமத்தை சந்திப்பின் நாளை மகிமைப்படுத்தும்படிக்கு அவர்களுக்குள்ளே நல்நடக்கை உடையவர்களாக இருங்கன்னு சொல்லிட்டு வேதம் போதிக்கு நமக்கு. அதாவது நல்ல நடத்தையின் நிமித்தம்தான் தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று. அப்படிப்பட்ட நல் நடத்தைக்குரிய விதிகள் யாவை, அறநெறிகள் யாவை, ஆண்டவராகிய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் எப்படிப்பட்ட அறநெறி நெறிகளை நம்ம கொடுத்துலாம் என்பதை தான் நம்ம தொடர்ந்து நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை நம்ம அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எனவே நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். நம்மோடு பேசுவதற்காக திரு வெங்கடேசன் வந்திருக்கிறார். வணக்கங்க. இப்போ நம்ம அறநெறிகளை பற்றி கடந்த வாரங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பத்து கட்டளைகளும் சரி, இன்னும் நிறையா சட்டங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. களவு செய்யாதிருப்பா, கொலை செய்யாதிருப்பா அப்படின்னு சொல்லி க அதாவது டைரெக்டாக நிறையா நமக்கு சட்டங்கள் இருக்குது. ஆனால் இந்த கால தற்காலத்தில் வந்து இப்போ அந்த காலத்தை விட இந்த காலம் வந்து நிறைய நாகரிகம், கலாச்சாரம் எல்லாம் வேறுபாடுகள் வந்துருச்சு. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில விஷயங்களில் வந்து தெளிவாக இல்லைன்ற மாதிரி தெளிவாக இருக்கிறது திருமறையில். ஆனால் நம்மளுடைய மனசு என்ன செய்யுது, தெளிவாக இல்லையோ, இதை இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, இந்த சுச்சுவேஷனில் இப்படி நடந்து நடந்துக்கிறதுக்கு தெளிவாக நம்ம வந்து ஒரு முடிவெடுக்க முடியலைன்ட்டு குழம்புற மனநிலை இருக்குது. வெளியில் உலகத்தில் உள்ளவங்களுக்கும் அப்படி தான் இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கும் அப்படி தான் இருக்குது. அப்படிப்பட்ட பல தற்கால பிரச்சனைகள் நிறையவே இருக்குது இந்த காலகட்டத்தில். சோஷியல் இஷ்யூஸ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் நம்ம ஆங்கிலத்தில். அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ டைவர்ஸ் பண்ணுறதை பற்றி. மற்ற நம்பிக்கைகளை விட நமது நம்பிக்கையின்படி குடும்பம் என்ற அந்த பேசிக் யூனிட்டானது அடிப்படையாக உள்ள அந்த அமைப்பு கட்டமைப்பு ஆண்டவராகிய தேவனால் உருவாக்கப்பட்டது. அப்போ இது வந்து ஒரு கவனன்டல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம இல்லையா? உடன்படிக்கை, கணவன் மனைவியாக உடன்படிக்கை நம்ம இருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட உடன்படிக்கையை வந்து மீறுகிறதா, ஏன்னா டைவர்ஸ்ன்னு போகிறப்ப விவாகரத்து பண்ணுறாங்க. நமக்கு அந்த சில சமயத்தில் வந்து காரணங்களை நம்ம வந்து சொ இது பண்ண முடியாது, பகுத்து பார்க்க முடியலை. கணவன் சொல்கிறது சரியான காரணமாக, மனைவி சொல்கிறது க சரியான இதாண்டி சொல்ல முடியாது, யார் குற்றவாளின்னு தீர்மானிக்க முடியலை. அப்போ வந்து அப்படி செய்கிறது வந்து விவாகரத்து பண்ணுறது வந்து ப பாவமாக போயிடுமா, இல்லை பைபிளில் இப்படி சொல்லியிருக்கா அப்படின்றதெல்லாம் நமக்கு ஒரு கேள்விகள் எழுது எழுது இல்லையா?
கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப முக்கியமானது சிஸ்டர், நீங்கள் கேட்ட இது வந்து நீங்கள் விவாகரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வேதாகமம் சொல்லக்கூடிய திருமணம் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து நம்ம போனால் தான் அது நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
இந்த திருமணம் அப்படிங்கிறது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஆதியாகம புஸ்தகத்தினுடைய இந்த முதல் அதிகாரத்திலிருந்தே நம்ம வந்து திருமணத்தை பார்க்குறோம். அதாவது முதலாவது ஆதாமை வந்து தேவன் உண்டாக்கி அவன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி அவனிலிருந்து அவளுக்கு அவனுக்கு ஒரு துணையை உண்டாக்கினார் அப்படின்னு பார்க்குறோம். இது முதற்கொண்டு தகப்பனும் தாயும் உண்டாக்கப்படுறதுக்கு முன்னாடியே அங்கே ஆதாமை குறித்து சொல்லும்போது இது முதற்கொண்டு மனுஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு பிரிந்து மனைவியோடு இசைந்திருப்பான், இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். இது வேதாகமத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு வசனமாக இருக்கு. இப்போ இங்கே ரொம்ப முக்கியமானது தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் அப்படின்னு ஒரு வார்த்தை வேதத்தில் சொல்லும்போதே இங்கே தேவன் எங்கே இணைத்தார் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்ந்து சிந்திக்க வேண்டியிருக்கு.
பார்க்கணும்
இப்போ தேவன் இணைக்கிறது அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது, நாம் ஒரு மணமகனை மணமகளை பார்க்கும்போது அங்கிருந்தே ஆரம்பிக்குது இந்த தேவனுடைய இணைப்பு அப்படிங்கிறது. இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள் அப்படிங்கிறது தேவ சித்தத்துக்கு மேலே இன்னைக்கு வந்து வருமானம், வசதி, அவங்களுடைய ஸ்டேட்டஸு, அந்தஸ்து, காஸ்ட்டு, அதாவது ஜாதி, இப்படி பலதையும் பார்த்து தான் வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் இந்த காரியம் கர்த்தரால் வந்தது அப்படின்னு மேலே வந்து கார்டில் போடுவாங்க.
அப்படின்னு சொல்லிடுறோம்.
அப்போ அங்கேருந்தே வந்து இந்த பிரச்சனை வந்து இங்கே ஆரம்பிச்சிருது. அப்போ எல்லாமே வந்து நம்ம சுய விருப்பத்தின்படியே எல்லாமே செஞ்சுட்டு கடைசியாக வந்து காரியம் கர்த்தரால் முடிஞ்சால் அதையும் வந்து இன்னும் கொஞ்சம் கூட அது அடிஷ் அடிஷ்னலாக போயிட்டு காலையில் ஆறே முக்கால்லேருந்து ஏழே கால்குள் அப்படின்னு போட்டுருவாங்க. ஏன்னா அது வந்து நல்ல நேரம் பார்த்து.
நேரம் நல்ல நேரம் பார்த்துட்டேன்.
அப்போ இதுதான் இன்றைக்கி கிறிஸ்தவ திருமணத்தினுடைய ஒரு அடையாளமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது இதெல்லாம் முதல்ல வந்து வேதம் அனுமதிக்கலை. வேதம் வந்து அதாவது எந்த அடிப்படையில் முதல்ல வந்து தீர்மானிக்கணும் திருமணத்துக்கான துணையை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் முதலாவது கர்த்தருக்கு பயந்தவர்களாக ரட்சிப்பினுடைய அனுபவத்தை பெற்றவர்களாக இருக்கணுங்கிறது தான் முதல் இதாக இருக்குது. அதுக்கு பிறகு மொழி, அதுக்கப்புறம் நம்ம ரீஜன் அல்லது ஸ்டேட்டஸ் ஓரளவுக்கு ஈக்குவலான இதெல்லாம் பார்க்குறதெல்லாம் தவறு நம்ம சொல்லலை. முற்றுமுடிய நீங்கள் எதையுமே பார்க்கக்கூடாது அப்படியெல்லாம் நம்ம சொல்லலை. ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு கட்டத்தில் வந்து அது வந்து வெறும் மாம்சீகமாக உடல் சார்ந்த விஷயங்களை குறித்து மட்டுமே போகும்போது அங்கே கடவுளுடைய வார்த்தைக்கான இது வந்து இல்லாமல் போயிடுது.
இடம் இல்லாமல் போயிருதாம்மா.
அது ரொம்ப முக்கியமானது. இப்போ திருமணத்துக்கு பிறகு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வேதாகமம் ஒரு ஆதாமை படைத்து ஒரு ஏவாளை உண்டாக்கினார்.
கொடுத்தார். ஆமாம்,
இப்போ உண்மையாக சொல்ல போனால் ஆதாமுக்கு தான் ஒரு ரெண்டு மூணு ஏவாள் தேவைப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அவர் தான் வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். சொல்லப்போனால் அவருக்கு உலகத்தில் இருக்கவங்க எல்லாமே பிள்ளைகள் தான். அப்போ ஆதாம் தான் சஃபிஷியண்ட்டாக ரெண்டு மூணு மனைவிகளோ அல்லது ஏவாளுக்கு ரெண்டு மூணு கணவர்களோ தேவைப்பட்டிருக்கலாம் முதல் தாய் தகப்பன் அப்படிங்கிறனால.
ஆமாம்.
ஆனால் கடவுள் அப்படி உண்டாக்கல. அப்போ கடவுள் விரும்புகிற குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆதாம் ஒரு ஏவாள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் திருமணத்தை
ஆண்டவர் வந்து ஒரு மூணு ஏவாளை படைச்சு ஏதாவது எந்த ஏவாளை செலக்ட் பண்ணிக்கன்னு சொல்லியிருந்துருக்கலாமே.
பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுருக்கலாம்.
ஆ, பண்ணலை.
இல்லை மூணு ஏவாளை கொடுத்துருந்துருக்கலாம்.
ஆமாம்
பத்தாவது மனிதனுக்கு வந்து ரெண்டு மூணு பெண்கள் வேணும் அப்படின்னு கொடுக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் கொடுக்கல.
ம்
கடவுள் உருவாக்கின குடும்பம் அப்படிங்கிறது அது ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வேதாகமும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
ம்
பின்னாடி காலங்களில் இந்த நிலைகள் மாறும்போது உலகத்தில் மாறும்.
ஆமாம்
சில நேரங்களில் கடவுள் வந்து அதுக்கு அனுமதித்திருந்தார். ஆனால் அதை வந்து என்ன செய்யலை, கட்டளையாக அவர் வந்து ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் விரும்புகிற அவர் அவராக உருவாக்கின திருமணங்கள் எல்லாமே ஒரு ஆதாமுக்கு ஒரு ஏவாள், ஒரு மனிதனுக்கு ஒரு மனுஷி அப்படிங்கிற அடிப்படையில் தான்.
ஆமாம். ஒரு
இன்னைக்கு கிறிஸ்தவ உலகம் கூட திருமணத்திற்கான
அதனா அதனால தான் வந்து இயேசு கிறிஸ்துவ நான் சொல்கிறப்ப ஆதி முதல் அப்படி இருக்கவில்லைன்னு சொல்கிறார்.
இல்லை இருக்கவில்லையே அப்படிங்கிறார்.
ஆமாம்
அப்போ இன்னைக்கு கிறிஸ்தவ உலகம் கூட திருமணத்தை முன்மாதிரியாக நம்ம காமிக்கும்போது விசுவாச தகப்பனாகிய ஆபிரகாமை யாரும் காமிக்க மாட்டாங்க. இரட்டிப்பான ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட யாக்கோபை யாரும் அடையாளப்படுத்த மாட்டாங்க. யாரை அடையாளப்படுத்துகிறாங்கன்னா ஈசாக்கையும் ரெகே ரெபேக்காலையும் அடையாளப்படுத்துவாங்க.
ஆமாம்
அப்போது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா அந்த ரோல் மாடல் திருமணம் அப்படின்னா அதுக்கான ரோல் மாடலாக ஈசாக்கு ரெபேக்காவுடைய திருமணத்தை தான் நாம் வந்து என்ன செய்கிறோம், சொல்கிறோம்.
ம் சொல்கிறோம்.
அப்போ இதிலிருந்தே நமக்கு என்ன புரிகிறது அப்படின்னா தேவன் விரும்புகிற திருமண உறவு அப்படிங்கிறது ஒரு ஆணும் ஒரு பெண்ணுமாக இணைந்து தேவ சித்தத்தின்படி இணைக்கப்படுதல், இதுதான் தேவன் இணைத்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதில் இணைத்த இந்த திருமண உறவுக்குள்ள ஒரு க ஒரு கணவனோ ஒரு மனைவியோ கடவுளுடைய திட்டத்துக்கு மீறி, அதாவது உடன்படிக்கைக்கு மீறி, இந்த உடன்படிக்கை அப்படிங்கிறது தான் திருமணம்.
ஆமாம்,
திருமணம்ங்கிறத வந்து ஒரு ஒப்பந்தமாக ஒரு உடன்படிக்கையாக வேதம் சொல்லுகிறது. நம்ம வந்து ஒரு ஜாப் கிடையாது. ஒரு ஜாப் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு வேலைக்கு நான் போகிறேன், எனக்கு அந்த வேலை பிடிக்கல அப்படின்னா என்ன பண்ணலாம், ரிசைன் பண்ணிவிட்டு வேறு தொழிலுக்கு போய்க்கலாம்.
மாற்றிக்கலாம். ஆமாம் ஆமாம்
ஆனால் திருமணம் என்பதை வேதாகமம் நமக்கு அப்படி சொல்லவில்லை. வேதாகமம் திருமணம் என்பது மனிதனும் மனுஷியும் கடவுளுமாக சேர்ந்த ஒரு உடன்படிக்கையாக நமக்கு சொல்லுது.
ம்
அப்போ அந்த உடன்படிக்கையில் ரெண்டு ஃபிசிக்கலாக ரெண்டு பேரும், மூன்றாவதாக கடவுளும் அங்கே இருக்கிறார்.
ஆமாம்
அப்போ மூன்று பேருக்குமான அந்த நடு கடவுளை நடுவாக வைத்து இருக்கிற உடன்படிக்கை தான் அந்த உடன்படிக்கை. அப்போ இந்த உடன்படிக்கையில் நினைச்ச மாதிரி வந்து ஒரு ஷர்ட் மாற்றிக்கிற மாதிரியோ அல்லது ஒரு வேலையை மாற்றிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு கார் மாற்றிக்கிற மாதிரியோ என்ன செஞ்சிட முடியாது, மாற்ற உறவுகளை மாற்றிக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது வேதம் தெளிவுபடுத்துறது.
மாற்ற முடியாது. ஆமாம். அது மட்டும் இல்லை, இப்போ உடன்படிக்கைன்றது கணவனுக்கும் மனைவிக்கும் போட்ட உடன்படிக்கை ஆண்டவருடைய முன்னிலையில் அந்த உடன்படிக்கையை வந்து பின்னாடி வரப்போகிற தங்கள் குழந்தைகளின் சந்ததிகளையும் உள்ள உள்ளடக்கி தான் அந்த உடன்படிக்கை இருக்குது.
அதுதான் அதுதான் ஏன்னா ஏன் அப்படின்னு நீங்கள் சொன்னால அருமையான விஷயம். அதாவது ஏன் இந்த குடும்பத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் அல்லது இவ்வளோ ஒரு உயர்ந்த பொசிஷனை வேதாகமம் கொடுக்குது அப்படின்னா, சந்ததிகள் மேலே கடவுளுடைய நோக்கம் இருக்கிறது.
நோக்கம்.
அதாவது சந்ததிகள் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது.
ம்
ஏன்னா வேதாகமத்திலேயே இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களிலேயே மிகப்பெரிய ஆசீர்வாதமாக வேதம் சொல்லுகிறது சந்ததிகளுக்கான ஆசீர்வாதம் தான்.
ம்
உன்னுடைய தலைமுறை தலைமுறை தோறும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வேதத்தில் பார்ப்போம். அப்போது ஒரு குடும்பமாக குடும்ப அமைப்பாக வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னால் அதற்கு திருமணத்தில் இப்படிப்பட்ட ஒரு பாண்டிங் கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறத நாம் வேதம் கற்றுக் கொடுக்குது.
ம்
ஆனால் இன்றைக்கு இந்த இருபதாம் நூற்றாண்டு இருபத்தோராம் நூற்றாண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருமண உறவை வந்து சில இடங்களில் ரொம்ப எளிமைப்படுத்திட்டாங்க. திருமண உறவை வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி கொண்டிருக்கிறத பார்க்குறோம். விரும்பினா கூட வாழலாம், விரும்பலைன்னா விவாகரத்து பண்ணிடலாம் அப்படிங்கிற
சமீபத்தில் பேப்பரில் ஒன்றில் வந்து மாமியார் மருமகளுடைய மேக்கப் செட் எடுத்து பயன்படுத்துகிறாங்கன்றக்காக வேண்டி மருமகன் வந்து டைவர்ஸ் போயிட்டாங்க.
போயிட்டாங்க அப்படிங்க. அது இது இது மாதிரி இன்னைக்கு நிறைய நகைச்சுவையான விஷயங்கள் இந்த குடும்ப உறவு பிரிதலில் பார்க்க முடியுது.
ஆமாம், காரணமாக இருக்குது. ஆமாம்.
என்ன காரணம்னு கேட்டால் அது ஒன்றுமே இல்லை, அந்த காரணம் எல்லாம் இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா அந்த பகுதியை ஓப்பனில் வச்சிருக்கிறது.
ம் ஆமாம்,
இது எப்போ வேணால் எதை வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது எந்த காரணத்துக்காக வேண்டுமானாலும் உறவுகளை பிரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை எண்ணம் இப்படி இருக்குது. இதை முன்னாடி அதிகமாக பயன்படுத்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலை நாடுகள், மேற்கத்திய நாடுகள் வந்து இதை அதிகமாக பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி மேலை நாடுகளில் குடும்ப உறவுகளுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா போதுமானதாக இருக்குது.
நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாம் ஆமாம்,
அதான் மேலை நாடுகள் இன்றைக்கி சீரழிந்து போன குடும்ப உறவுகளை நம்ம பார்க்குறோம். அப்போ இன்றைக்கி இது இன்றைக்கி அது நாகரிகம் என்ற பேரில் இன்றைக்கு நம்முடைய தேசத்திலும் அப்படிப்பட்ட விஷயங்கள் வருது. ஆனால் வேதாகமம் அப்படிப்பட்ட ஒரு குடும்ப ஐக்கியத்தையோ குடும்ப உறவையோ பற்றி சொல்லலை. அதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும்.
சொல்லலாம்.
சரி, இப்போ குடும்ப இதில் இப்படி இருந்தால் அப்போ வந்து எப்படி வாழ்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். எல்லா எல்லாத்தையும் சகிச்சுக்கணுமா, ஒரு கணவனோ ஒரு மனைவி எல்லாத்தையும்? வேதாகமம் இரண்டு விஷயங்களை வந்து நமக்கு கோடிட்டு காமிக்கும். ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லும் பொழுது விபச்சாரத்தினாலே ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அல்லது தன் கணவனை தள்ளிவிடுகிற தவிர வேற யா எந்த ஒரு காரணத்துக்காகவும் விவாகரத்து அப்படிங்கிறது கூடாது.
ஆமாம், ஏன்னா அப்போ வேற மனைவியோ வேற ஒரு ஆணையோ பெண்ணையோ அந்த கணவன் மனைவி நாடி போகிறப்ப அந்த கவனட்டு முறிஞ்சு போயிடுதுல்ல, உடைந்து போயிடுது, உடச்சிட்டாங்க.
உடன்படிக்கை உடைந்து போகுது. அப்போ உடன்படிக்கையை முதல்ல மீறும் போதே அவங்க கடவுளையும் மீறுறாங்க, அந்த மனுஷிக உடன்படிக்கையும் மீறுறாங்க.
மீறாங்க.
அப்போ அந்த உறவு அங்கே பிரேக் ஆகுது. அப்போ அந்த உடன்படிக்கை பிரேக் ஆகுது. இதுதான் ரொம்ப முக்கியமான இந்த பிரேக்கை வந்து கடவுள் என்ன சொல்கிறாரு, அப்படிப்பட்ட அந்த அந்த பிரேக் வந்து கடவுளுக்கும் விரோதமானது. இது நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம் என்
இப்போ ஏதோ ஒரு குடும்பத்தில் மனைவிக்கு எதிராக செஞ்சுட்டாங்க, இல்லை க கணவனுக்கு எதிராக செஞ்சுட்டாங்கன்னு இல்லை, இது கடவுளுக்கும் எதிரான ஒரு தவறாக இருக்கிறதுனால வேதம் அந்த இடத்துல இதை நிருபங்களுக்கு வரும்போது நமக்கு ஆவியானவர் மூலமாக, அப்போஸ்தலர் மூலமாக ஆவியானவர் நமக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ ஒரு கணவனோ மனைவியோ இருக்கும்போது ஒரு மனைவி கடவுளுடைய அன்பை ஏற்றுக்கொள்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு மாற்று சமயத்திலிருந்து கண மனைவியோ கணவனோ இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவ அன்பை ஏற்றுக்கொள்ளும் போது இப்போ நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால என்னுடைய மனைவி இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, அதனால் என் மனைவியை நான் தள்ளிவிட முடியுமா? அல்லது நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு என்னுடைய கணவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, அவங்க கிறிஸ்தவ வாழ்க்கையில் இல்லை, அதனால் அவங்கள தள்ளிவிடலாமா அப்படின்னா வேதம் ஒருபோதும் அப்படி அனுமதிக்கவில்லை. நாமளா என்ன செய்ய முடியாது, அவங்களுடைய விசுவாசம் வேற அப்படிங்கிறனால நாம் அவங்கள தள்ளிவிட முடியாது. அப்போ வேதம் என்ன சொல்லுது, அவர்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட முடிவு எடுத்தால் அது நம்ம பாதிக்காது, நம்ம மேலே தவறு கிடையாது.
ஆமாம் ஆமாம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ம்
நாம என்ன செய்யக்கூடாது, அப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடாது. அங்கேயும் வந்து விவாகரத்தை வந்து நாம முன்னெடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
ஒருவேளை அந்த சமயத்தில் அப்படி இல்லை, சில குடும்பக்கார கணவர்கள் இருக்காங்க, மனைவிகள் இருக்காங்க, பிரிந்து கூட இருக்கலாம் கொஞ்ச நாளைக்கு. அது என்னோட நான் பொதுவாக சொல்லுவேன்.
அதாவது இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து அந்தந்த தனிப்பட்ட விஷயத்தை பொறுத்து தான் நம்ம எந்த ஒரு ஆலோசனையும் கொடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்
எல்லாத்துக்கும் ஒரே மருந்து அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்க முடியாது.
இல்லை
இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஒவ்வொரு விஷயத்துலையும் சில சில வித்தியாசமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம ஆராய்ஞ்சு ரெண்டு பக்கத்துடைய விஷயங்களையும் கேட்டு தான் நம்ம வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் பொத்தம் பொதுவாக நாம் சொல்லணும் அப்படின்னா வேதம் ஒருபோதும் விவாகரத்தை, அதாவது மனமுறிவை அனுமதிப்பது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம் விவாகரத்துக்கு
இது தேவன் விரும்புகிற காரியம் அல்ல. அதனால முடிந்த வரைக்கும் மனமுறிவை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வேதம் விரும்புகிற ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதுதான் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கும் அவங்களுடைய சந்ததிகளுடைய எதிர்காலத்துக்கும் வந்து ஒரு ஆரோக்கியமான குடும்ப உறவாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஆமாம். அது மாதிரி இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இது ரெண்டையும் சேர்த்தே கூட சொல்லலாம் நம்ம. பாலிகாமி, ஒரு இப்போ இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு, க தொடர்பு, அதாவது திருமண உறவை விட்டு வேறு இது திருமண இந்த திருமண உறவில் இருந்து கொண்டே ஒரு கணவனோ மனைவியோ வேறு ஒரு ஆணையோ பெண்ணையோ நாடி போகிறது ஒன்று. அப்புறம் திருமணத்திற்கு முன்னாடி லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்னு சொல்கிறாங்க. அதை வந்து நாங்கள் கல்யாணம்ன்றது எங்களுக்கு வேண்டாம், ஆனால் நாங்கள் இப்படி தான் இருப்போன்ற மாதிரி இருக்கிறது. அப்புறம் ஆனால் அது அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முடிவு வந்து ரொம்ப சீரழிந்த நிலைமையில தான் போகுது.
இல்லை, வேதம் தெளிவாக சொல்லுதில்ல சிஸ்டர், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, வேசித்தனம் செய்யாதிருப்பாயாக, இதெல்லாம் பத்து கட்டளைகளில் வரக்கூடிய மிக முக்கியமான கட்டளைகள்.
ஆமாம் ஆ ம் ஆ அந்த இதுலேயே இது. ஆமாம் ம் ஆமாம்
திருமணத்துக்கு வெளியே உறவு அப்படிங்கிறதே வந்து ஒரு விபச்சாரம், வேசித்தனம், கடவுளுக்கு விரோதமானது, அது பாவம், அது மனம் திரும்ப வேண்டியது.
ஆமாம் ம்
அது எந்த நபர்கள் யார் செய்திருந்தாலும், அது எப்படிப்பட்ட, ஒருவேளை அது பெரிய ஆட்களாக இருக்கலாம், சாதாரண ஆட்களாக இருக்கலாம், யார் அந்த மாதிரி காரியங்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் மனம் திரும்பி தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் எவனோ அவன் இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமாம்.
அப்போ அவங்க அதை கடவுள் முன்னாடி அறிக்கை செய்து அந்த பாவத்தை விட்டு விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறது தான் வேதம் கற்றுக் கொடுக்கிற முறை.
ம்.
அது வந்து திருமணத்துக்கு வெளியே எந்த உறவையும் வேதாகமும் அனுமதிக்கலை. அது வந்து எல்லாமே இல்லீகல் தான், லீகல் கிடையாது.
அனுமதிக்கிறது. ஆமாம், கிடையாது. ஆமாம்
ஒருவேளை சட்டத்தின்படி அது லீகலாக, ஒருவேளை இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு அது சட்டம் கூட லீகல்னு சொல்லலாம்.
ஆமாம். நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நம்ம இந்தியாவிலேயே ஒரு ஏதோ ஒரு ஸ்டேட்டில் லிவிங் இன் ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் கூட அதை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு இருக்கான்.
ம் அதான் அது வேற ஒருவேளை
அது வந்து நிறைய கான்ட்ரவர்சி வந்ததுன்னா அப்போ கல்யாணத்துக்கு இதுக்கு வித்தியாசமே இல்லையே அப்படின்ற மாதிரி பார்க்கலாம்.
இல்லை, அதான் அது ஒருவேளை சட்டமாக்க கூட ப படலாம். இப்போ உதாரணத்துக்கு விபச்சாரம் கூட சில நாடுகளில் சட்டமாக்கப்பட்டிருக்கிறது.
ம். ஆமாம்,
நம்ம நாட்டில் கூட சில மாநிலங்களில் அது சட்டப்பூர்வமாக சில நகரங்களில் இருக்கிறது.
இருக்குது. ஆமாம்
இப்போ மது அருந்தது வந்து நம்ம ஊரில் வந்து சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்ட ஒன்று.
ஆமாம்.
ஆனால் அதுக்காக வேதாகமம் நம்மளை அப்படி அனுமதிக்குமா அப்படின்னு சொன்னால் அனுமதிக்காது.
அந்த அடிக்ஷனை பற்றி நம்ம சொல்லணும்.
ஆமாம்,
ஏன்னா அடிக்ஷன்றப்ப அவங்களுக்கு வந்து போதை மருந்துக்கு அடிமையாயிறாங்க, மதுவுக்கு அடிமையாயிறாங்க. அப்போ கே சொன்னோம்னா நம்ம கிறிஸ்தவர்களே தான் என்ன பாவம்னு பைபிளில் போட்டிருக்கா, சிகரெட் பிடிக்கிற பாவம்னு போட்டிருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க பாருங்களேன்.
<laughs> இல்லை, வேதம் அழகா சொல்லுது, நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள்.
ஆ.
ஒரு யார் ஒருவர் உங்களை இந்த தேகத்தை வந்து கெடுக்கிறானா அவனை நான் கெடுப்பேன் அப்படிங்கிற, அவனுடைய ஆத்மா வந்து கெடுக்கப்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம். ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த சரீரம் வந்து கடவுள் கொடுத்த ஆலயமாக இருக்குமானால் இதை பாதுகாக்க வேண்டியது, இதை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டியது வந்து நம்முடைய மிக முக்கியமான கடமையாக இருக்குது. உங்கள்கிட்ட ரெண்டு தாளந்து கொடுத்தோம், ரெண்டு தாளந்து, ஐந்து தாளந்து கொடுத்தோன்னா ஐந்து தாளந்து கேட்பாங்க அப்படின்னு வேதத்தில் வாசிக்கிறோம்.
ஆமாம்
இப்போ நமக்கு நம்மகிட்ட ஒரு பெரிய பிஸ்னஸ் கொடுத்தா தான் நம்ம பிஸ்னஸை பற்றி பேசணும். நமக்கு நல்ல ஆரோக்கியமான உடல் கடவுள் கொடுத்துருந்தா அந்த ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய வகையில் செஞ்சால் அந்த ஒரு காசை புதைச்சி வச்சவனுக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ஆமாம். நல்ல அருமையான விளக்கம் இருக்குது.
புரிஞ்சுதுங்களா? அதை ஏன்னா நம்முடைய உடல் கடவுள் கொடுத்த ஒரு வரம்.
கரெக்டாக, உண்மைதான். ம். ஆமாம்.
உலகத்தில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஒரு ஆரோக்கியமான உடல் தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
அது இந்த காலத்தில் அதை பற்றி ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கும், ஹெல்த்தை பற்றி.
அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான உடலை பெற்றுக்கொண்டு அந்த உடலை வந்து நாம் பாவத்துக்கு விற்று போட்டு பாவத்தினுடைய அந்த அனுபவ இதனால நம்ம வந்து விளைவுகள்னால நாம் வந்து பாடுகளை அனுபவிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சதை வந்து நம்ம வீணாக்கின இதுதான்.
ம் ம் ம்
நம்ம கிடைச்ச பொக்கிஷத்தை நம்ம வீணாக்கிட்டோம் அப்படிங்கிறத மாதிரி தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ஆமாம்
அதனால இது குடிக்கிறது பைபிள் எழுதியிருக்கா, அது வந்து பைபிள் இருக்கு, பைபிள் இதெல்லாம் எழுத வேண்டாம், அந்தந்த பொருட்கள்லேயே எழுதியிருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பைபிள் எழுதணுங்கிற அவசியம் இல்லை.
ஆமாம் ஆமாம். குடி குடியே கெடுக்கும்.
நீங்கள் ஒரு சிகரெட்டை குடிக்கும் போதோ, ஒரு புகை பிடிக்கும் போதோ, அல்லது ஒரு போதை பொருத்துக்கு இது பண்ணும்போது அதுலேயே இருக்குது.
ஆமாம், குடியை தான்.
குடி இருக்கும்போது குடி குடியே கெடுக்கும்னு போட்டாச்சுன்னா பைபிள் எதுக்கு போடணும்?
ம்.
இப்போ சாதாரணமாக உலகத்தில் வந்து அதை குடிக்கும் போதே உன் உடம்பு கெட்டு போகும்னு எழுதப்பட்டிருக்கும்போது வேதத்தில் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது.
உலகத்தாளுங்களே போட்டிருக்காங்க அந்த மாதிரி. ஆ.
எது உங்களுடைய வாழ்க்கையில் கடவுளை விட்டு பிரிக்கக்கூடியதாக, உங்கள் சரீரத்துக்கு கெடுதல் உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறதோ அது நீங்கள் அதிலிருந்து வெளியேற வேண்டும் அப்படிங்கிறது தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அப்போ அதனால் இதுக்கெல்லாம் பைபிளை நமக்கு தேட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த இங்கே நான் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, வேதம் திருமணத்துக்கு வெளியே எந்த உறவையும் அனுமதிப்பதில்லை. அது ரொம்ப முக்கியமான.
அனுமதிப்பது. ம் ம்
திருமணத்துக்கு வெளியே எந்த உறவானாலும் அது பாவம் அப்படிங்கிறது முதல்ல புரிந்துக்கணும். அதுவும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படிங்கிற குடும்ப அமைப்பைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதை தாண்டி ஒரு அமைப்புக்குள்ளே போகும்போது அங்கேயும் நம்ம பாவத்துக்கு, வேதத்துக்கு விரோதமான பாவத்துக்கு நம்ம போயிடுறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமான.
ஏன்னா இந்த திருமண பந்தன்றது வந்து அது படைப்பிலே நீங்கள் முதல்ல சொன்னாங்க ஆதாம் இதுலேருந்து வருது அப்படின்னு. படைப்பிலேயே ஆண்டவர் வந்து it's an order of creation, படைப்பின் நியதிக்குள்ளே அந்த கோட்பாட்டுக்குள்ளேயே இந்த திருமண உறவு சேர்ந்து தான் வருது. அப்போ ஆண்டவர் சொல்லி எப்படி நம்ம அந்த திருமண உறவில் இல்லை அப்படின்னா அதை மீறி போகிறது எல்லாமே வந்து கடவுளுக்கு விரோதமான செயலாக தான் ஆகுது இல்லையா? ஆமாம்
நிச்சயமா நிச்சயமா. அப்போ அது தெளிவுபடுத்திக்கணும். அதனால இந்த முறை தவறிய வாழ்க்கை அப்படிங்கிறதோ, திருமணத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய பாலுறவு அப்படிங்கிறதோ பாவம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை எல்லாவற்றையும் வரைமுறைக்கு உட்பட்டு தான் வேதம் நமக்கு அனுமதித்திருக்கிறது. திருமண உறவுக்குள்ளே தான் பாலியல் உறவு அப்படிங்கிறது வேதம் சொல்லுது.
ஆமாம்
அது அதுதான் சட்டம்.
ஆமாம்.
உலகத்தில் வேற என்ன சட்டம் வேணா இருக்கலாம்.
ஏன்னா அதுவுமே வந்து ஒரு வேத அறிஞர் சொல்கிறப்ப சொல்கிறாரு திருமணத்தை பற்றி, it is a non verbal communication. அது வந்து between the husband and wife, husband and ஒய்ஃபுக்கு உள்ள உடைய நம்ம இவர் பவுலப்பசன் சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் உள்ள உறவும் சபைக்கும் கிறிஸ்தவுக்கும் உள்ள உறவு இது வந்து ரொம்ப வந்து ரகசியமானது, சேக்ரடானது, ஒரு புனிதமான உறவுன்னு தானே சொல்கிறோம். அப்போ அந்த உறவுக்கு வெளியே என்ன செஞ்சாலும் அது வந்து நம்ம வந்து இறைவனுடைய இதை மீறுற மாதிரி தான், அவருடைய ஒப்பந்தத்தை மீறுற மாதிரி தான் அர்த்தம்.
கண்டிப்பா பாவம் தான். நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி இப்போ இன்னொரு இதுவும் ரொம்ப அதிகமாக பேசப்படுறது எப்படின்னா வந்து சேம் செக்ஸ் ரிலேஷன்ஷிப்பு. சமீபத்தில் ஒரு பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கூட ஒரு பெண் போட்டியாளர் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து ரொம்ப அவங்க நம்மளுக்கே அவங்க நடவடிக்கையெல்லாம் ஒரு மாதிரி வந்து கோபமான ஒரு பெண்மணியாக அப்படிலாம் இருப்பாங்க. அப்போ அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரும் அதை பற்றி போகிறப்ப வந்து இவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க சேம் செக்ஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்ட்டு. ஆண்களையும் நம்ம நிறையா பார்க்குறோம். அது மட்டும் அல்லாமல் நிறையா இடத்துல பார்த்திங்கன்னா அப்படிப்பட்ட உறவுக்கு ஒரு ஆணோ பெண்ணோ மற்றவங்க வந்து இணங்காக விட்டால் கொலை கூட கொலை கூட பண்ணிடுறாங்க அவங்க, அப்படிலாம் நடக்குது இல்லை. அப்போ அது ஆனால் சில நாடுகளில் வந்து அதை முறைப்படி அவங்க வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. ஈவன் நம்ம போப்பே கூடன்னு நினைக்கிறேன் நான், அவங்கெல்லாம் கூட வந்து இதை வந்து அங்கீகரிக்கிற தவறில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இப்போ சில நம்பிக்கை தலைவர்கள், நம்பிக்கையுடைய அந்த வேறு மாற்று நம்பிக்கையுடைய தலைவர்கள்லாம் கூட இதை வந்து அங்கீகரித்து ஆதரித்து தான் பேசியிருக்காங்க. ஆனால் வேதம் நமக்கு வந்து அப்படி சொல்லலை.
அதாவது நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னதுதான், விபச்சாரம் கூட சில நாடுகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, அதற்காக சரியானது இல்லை.
ஆமாம்.
அதுபோலத்தான் இந்த ஓரினை சேர்க்கை அப்படிங்கிறது, சேம் செக்ஸ் அப்படிங்கிற அந்த விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா வேதம் ஒருபோதும் அதை அனுமதிக்கலை.
ம்
அது வந்து ஒரு விபச்சாரத்துக்கு இணையான பாவமாக தான் பார்க்குது. அதாவது சேம் செக்ஸ் மேரேஜு, சேம் செக்ஸ் உறவு அப்படிங்கிறதே வந்து வேதத்துக்கு புறம்பான, இயற்கைக்கு புறம்பான ஒரு விஷயமாக தான் வேதம் நமக்கு சொல்லுது.
ஏன்னா வேதத்தில் வந்து இதே மாதிரி இப்படிப்பட்ட விருப்பம் உடையவங்க வந்து பரலோகத்துக்குள்ளே போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லுது வேதத்தில்.
ஒரு முடியாதுன்னு வேதம் சொல்லுது. அதாவது வேதம் அப்படி தான் நம்ம கற்றுக் கொடுக்குது. அதில் வந்து நம்ம மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம் ம்
வேதம் தெளிவாக சொல்லுது, அது பாவம். சேம் செக்ஸ் உடைய மக்கள் வந்து திருமண உறவோ அல்லது பாலியல் உறவோ வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது கடவுளுக்கு விரோதமானது. அது ஆணோடு ஆணாக இருக்கட்டும், பெண்ணோடு பெண்ணாக இருந்தாலும், நோவா காலத்திலும் லோத்தினுடைய காலத்திலும் அந்த நகரங்கள் அழிக்கப்பட்டதுக்கான முக்கியமான காரணங்கள்ல அது ஒரு பாவம், மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிறது.
பெண்ணோட பெண்ண காலத்து. ம்
உலக அரசுகள் அனுமதிச்சிருச்சு அப்படின்னா அது வேற, அது அதுக்கு நம்ம உண்மை செய்ய முடியாது. அனுமதிச்சு அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. ஆனால் வேதத்தின் அடிப்படையில் எப்படி அப்படின்னு பார்த்தா அது பாவம் தான்.
ஆமாம். ம். ரோம சார் ரோம சாம்ராஜ்யம் வீழ்ந்ததுக்கு காரணமே வந்து இது ஒரு ஒன் ஆஃப் the ரீசன்ஸாக சொல்லுவாங்க. நான் படிச்சிருக்கேன் இதுலையோ. அந்த ரோம தளபதிகள், அந்த போர் வீரர்கள் அப்படி இந்த மாதிரி ஓரின சேர்க்கை பழக்கத்தினால ரொம்ப வந்து அதில் வந்து இன்வால்வ் ஆயிட்டாங்க.
இல்லை, அதாவது நம்ம வரலாறுகளை போகிறதுக்கு முன்னாடி வேதாகமம் நமக்கு தெளிவுபடுத்துது.
ஆமாம் ஆமாம். ம்
ஏன்னா நோவா காலத்தில் அது இருந்தது, பெண் கொடுத்தார்கள், பெண் எடுத்தார்கள், அவங்க வந்து பல்வேறு விதமான பாலியல் ஒழுக்கக்கேட்டில் வாழ்ந்தாங்க.
ஆ ம்
லோத்தனுடைய சோதோம் கொமோராவுடைய அழிவு அப்படிங்கிறதே ஓரின சேர்க்கையாளர்களுடைய அந்த பாவம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம். இதுக்கு தான் எனக்கு பாவம்.
இன்னும் வேதாகமத்தை நீங்கள் சொன்னது போல் பரலோகத்தில் தடை செய்யப்படுகிற மக்களில் இந்த ஓரின சேர்க்கையாளர்களும் ஒருவர் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஆமாம், உண்டு. ஆமாம்.
அப்போ ஒருபோதும் வந்து இந்த மாதிரி இயற்கைக்கு புறம்பான, இயற்கைன்னு நம்ம எதை சொல்கிறோம்னா கடவுள் எப்படி படைத்தாரோ அதுதான் இயற்கை.
ம் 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 ஆமாம்.
அந்த படைப்பை மாற்றுவது ஒரு ஆண் பெண் அப்படிங்கிற உறவைத்தான் வேதம் நமக்கு சொல்லுது.
ம்
ஆணுக்கு முரணாக ஆணாகவோ இல்லை பெண்ணுக்கு பெண்ணாகவோ எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது இயற்கைக்கு முரணானதாக நம்ம சொல்கிறோம். உணர்வுகள் ஒரு வேளை அப்படி இருக்கலாம். அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே வளர்கிற இதில் வந்து ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆணை பார்த்து ஈர்ப்பு வரலாம், ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணை பார்த்து ஈர்ப்பு வரலாம், சில குறைபாடுகள்னால வரலாம். இதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனால் அது அதனால் அது இயற்கைக்கு சாதகமானது அப்படின்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆமாம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து கொலை செய்யணும்னு எண்ணம் கூட வரலாம், அதுக்காக வந்து சரியாயிருமா?
ம்
ஒருத்தர் ஒரு ஒரு வந்து சின்ன பெண்களையாக பார்த்து கொல்லுவாங்க, சீரியல் கில்லர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ சொல்லுவாங்க. ஆமாம்
அவருக்கு இயற்கையாக அப்படி தோணுதுங்க, அதனால் அவர் கொலை பண்ணுறாரு, அது பரவாயில்ல அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு வந்து கையை வெட்டி கொ தலையை வெட்டி கொல்லணும்னு நினைக்கிறாரு, அது மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு கொலையை பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் நம்ம சீரியல் கில்லர்ஸ் பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
விதவிதமான மனித பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு உணர்வுகள் ரீதியாகவே அப்படி பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்காக வந்து அவருக்கு உணர்வே அப்படி தான், அவர் இயற்கையாகவே அப்படி தான் இருக்கிறாரு, இயற்கையாக அவருக்கு அப்படி தோணுது, அதனால் அவர் அப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது எவ்வளோ முரண்பாடாக இருக்குமோ அதே மாதிரி ஒரு முரண்பாடை தான் அவங்களுக்கு அப்படி ஒரு தோற்றம் இருக்குது, அப்படி ஒரு எண்ணம் இருக்குது, அது வந்து இயற்கை அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் ம் ஆமாம் ஆமாம்
இயற்கை என்பது வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது.
ஆமாம்.
ஒரு ஆணுக்கும் பெண் அப்படிங்கிறது தான் இயற்கை. அதுதான் இன்றைக்கும் நடைமுறையில் மருத்துவ ரீதியாக அதுதான் இயற்கையான உறவு. ஒரு ப ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது அவங்களுக்கான அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்குறவங்க, அந்த உலகத்தை உலகத்தை வந்து பெருக பெருகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு இனத்திலும், அது மனித இனத்தில் மட்டும் இல்லை, மிருகங்களாகட்டும் பறவைகளாகட்டும் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அப்போது இதில் வந்து இயற்கைக்கு முரணாக நான் வந்து இப்படி வாழுவேன் அப்படின்னு சொன்னால் அது உங்களோட இஷ்டம்.
ஆமாம் நிச்சயமே.
அதை வந்து நாம் தடுக்க முடியாது. நாம் போய் அவங்கள தடுக்க முடியுமா அப்படின்னா அப்படின்னு நம்ம தடுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது நம்ம.
ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுது, அப்படிப்பட்டவர்கள் எப்படி ஒரு விபச்சாரக்காரனோ, எப்படி ஒரு பொய்யனோ, எப்படி ஒரு திருடனோ, அப்படித்தான் ஓரின சேர்க்கையாளர்களும் பரலோகத்திற்கு போக முடியாது, கடவுளுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்குள்ளே போக முடியாது.
ஆமாம் ஆமாம். ம் முடியாது,
அப்போ கிறிஸ்துவினுடைய மக்கள் அப்படிப்பட்ட உறவுகள்லேருந்து வெளியேறணும்.
வெளியே வரும். ஆமாம்
அப்படி இருந்தாங்கன்னா அதுக்கு பாவ மன்னிப்பு கேட்டு ஆண்டவர்கிட்ட ஆண்டவரிடத்துல போய் பாவ மன்னிப்பு ஒரு ஒரு மனிதன்ட்ட இல்லை, கடவுள்கிட்ட தங்களை தங்களுடைய பாவத்தை அறிக்கிட்டு அந்த அடிமைத்தனத்துலேருந்து அவங்க வெளியே வரணும் அப்படிங்கிறது ரொம்ப, திருப்பி போகக்கூடாது, திரும்ப போகாத அளவுக்கு தங்களை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ஆமாம், வெளியே வந்து திருப்பி அதுக்கு போகக்கூடாது, அவ்வளோ போகக்கூடாது. இப்போ நிறைய அந்த பைபிள் அண்ட் எத்திக்ஸ், அதாவது திருமறையில் உள்ள அறநெறி கோட்பாடு நிறையா எபிசோட்ஸ் நம்ம பண்ணிட்டோம். நம்ம நிறைய நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த குடும்பத்தில் எப்படி நடத்துகிறது, ஒரு தனிப்பட்ட முறையில் கணவன் மனைவிக்குள்ள, பொதுவான சமுதாயத்தில், அப்படிப்பட்ட நிறைய அறநெறிகளை பற்றி நம்ம பேசியிருக்கோம்.
நிச்சயமா சிஸ்டர், ஆமாம், இருக்கணும், பேசியிருக்கிறோம்.
நம்ம நேயர்களே, வேதாகமத்தில் எவ்வளோ அருமையான அறநெறி கோட்பாடுகள் சொல்லியிருக்கிறது என்பதை பற்றி தான் நம்ம கடந்த சில வாரங்களாக நம்ம அதை பற்றி நம்ம யோசித்தோம், நிறைய கருத்துக்களை கேட்டோம் இல்லையா? ஆண்டவராகிய தேவன் ஒரு ஆராதனைக்கோ அல்லது ஒரு காணிக்கை செலுத்துவதற்கோ பாடல்கள் பாடுவதற்கோ வாரம் தவறாமல் கோயிலுக்கு போகிறதுக்கோ இதற்கெல்லாம் கொடுக்குற முக்கியத்துவ முக்கியத்துவத்தை விட எதற்கு கொடுக்கிறார் என்றால், நம்ம ம அந்த சமுதாயத்தில் மற்றவங்கள்ட்ட பிறனிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம், நம்முடைய அறநெறி கோட்பாடுகள் எப்படி இருக்கின்ற பற்றி ஆண்டவர் வந்து ரொம்ப கவலைப்படுறாரு. ஏசாயா ஐம்பத்தெட்டாவது அதிகாரத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச வசனம் தான் இல்லையா? உன் ஆத்மாவை ஒடுக்குகிறதும் தலைவணங்கி நாணலைப் போல ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக்கொள்ளுகிறதும் இதுவா வந்து கர்த்தருக்கு பிரியமான நாள் என்று உபவாசமான நாள் உபவாசம் என்று நினைக்கிறாய் அப்படின்னு ஆண்டவர் கேள்வி கேட்டு திருப்பி தொடர்ந்து சொல்கிறாரு. பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமியானவனை கண்டால் உன் வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், அவர்களுக்குள்ளே இப்படி நம்ம செய்கிறது தான் என்னது, அதுதான் வந்து எனக்கு பிரியமான உபவாசமாக இருக்கும்னு ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? அப்போ ஆண்டவர் வந்து இந்த நல்ல நடக்கை, நல்ல கிறிஸ்தவ அறநெறிகளை கடைபிடிக்காமல் செய்யப்படுகிற எந்த காரியம் என்றாலும் அதை ஆண்டவர் வந்து அங்கீகரிக்கவே மாட்டார் என்பதை நம்ம முக்கியமாக மனதில் கொள்ள வேண்டும். நான் வந்து twenty four hours prayer chain prayer பண்ணுறேன், நான் வந்து உபவாசம் இருக்கிறேன், அப்புறம் அந்த பேரின்ப விழாவில் கலந்து கொள்கிறேன், இப்படியெல்லாம் போனாலும் கூட வீட்டில் உள்ள மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருப்பது அதுதான் உபவாசம், அதுதான் ஒரு பேரின்ப விழா. ஆண்டவர் அதை தான் பார்த்துட்ருக்காரு. எனவே இந்த அறநெறிகள்லாம் வந்து நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம். நம்ம எல்லாருக்குமே எத்தனை தூரம் பைபிளில் படிச்சிருப்போம், பிரசங்கங்களில் கேட்டிருப்போம். ஆனாலும் கூட இந்த நமது சத்திய வேதம் சரித்திர வேதம் என்ற நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறத வந்து ஒரு ரிமைண்டர் மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த படித்த வேதத்தின் கருத்துக்களை மீண்டும் மீண்டும் கேட்குறப்ப நம்மளே we should be proud of those எத்திக்கல் பிரின்சிபல்ஸ் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேவனாகிய கர்த்தர் இதையெல்லாம் மனசில் வச்சு தொலைநோக்கு பார்வையாக ஆதாம் முதல் கடைசியில் அந்த வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எல்லா சட்டத்திட்டங்களும் இன்றைக்கும் மாறாதவைகளாக தான் இருக்குது. எனவே இதை நினைவில் கொண்டு நம்மளை பார்க்குறவங்க எல்லாரும் தேவனுடைய நாமத்தை நமது மூலமாக மகிமைப்படுகிறது என்று சொல்லும்படியாக நல்ல அறநெறிகளை க கடைப்பிடிப்போம். வேதமே நமக்கு வந்து என்னது, அதான் வெளிச்சம் நமக்கு, அவ நமது கால்களுக்கு தீபமாக இருக்கிறது. அப்படியாக வேதத்தில் உள்ள அறநிலை கடைப்பிடித்தால்தான் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். மீண்டுமாக நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை சத்திய வேதம் சரித்திர வேதமே என்ற அந்த நிகழ்ச்சியோடு தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் வந்து பயணிங்கள். நீங்கள் நிகழ்ச்சிகளை பாருங்கள், தொலைக்காட்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.